வணக்கம் விவசாய பெருமக்களே, இன்று நாங்கள் உங்களுக்கு வெங்காய செய்கை ஆரம்பித்துள்ளோம். அதாவது ஆடிப்பட்டத்தில் நாங்கள் வெங்காய செய்கையை ஆரம்பிப்பதற்காக இப்போது பாத்தி கட்டுதல் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எமது தொழிலாளர் ஒருவர் சுயநங்காரணமாக வழமையாக செய்பவர், அவர் இன்று வர இயலாத காரணத்தினால் அவருக்கு பிரஷர் கூடிவிட்டதால் இவர்கள் வந்துள்ளார்கள். இவர்தான் நம்முடைய புதிய தொழிலாளர். இவரின் பெயர் கண்ணன். இவர்தான் நமது பிரதேசத்தில் அவருக்கு அடுத்ததாக திறமையாக செய்யக்கூடியவராக இருக்கின்றார். இவரையும் பிடிப்பது கடினம் என்றாலும் நமது வேலைக்காக வந்துள்ளார். இவர்கள் வெங்காய பாத்திகளை எங்களுக்கு கட்டி தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
இன்றைக்கு வெங்காய வைப்பு இந்த முறை இவரான் கண்ணன் அண்ணா எங்களோட இணைஞ்சிருக்கிறேன். பாத்தி எப்படி அழகாக கட்டுறேன்னு பாருங்க.
ம்.
விவசாய தொழிலும் ஒரு அழகான தொழில் தான். எவ்வளோ வடிவாக இருக்கான்னு பாருங்க. பாத்தியை கட்டி கொண்டிருக்கணும். இந்த வெங்காயம் நீங்கள் எவ்வளோ காலம் மண்ணா இந்த தொழிலை செய்கிறீர்கள்?
நான் இப்போ ஒரு 20 வருஷம்.
20 வருஷமாக செய்ய. எங்களை கொம்மந்தர பகுதியில் விவசாய செய்கையில் இவர் தான் எங்களுக்கு உதவியல் செய்கிறவர். தோட்ட வேலையில்
அவர் அண்ணா ஒரு 40 வருஷம்.
இவர் மற்றவர் ஐயா, அவர் ஒரு 40 வருஷ அனுபவம் விவசாய தொழிலே. வேய கேட்டால் தான் என்னென்ன முறைகள். இப்போ நாங்கள் நினைக்கிறோம் இந்த பாத்தி கட்டுறதெல்லாம் சிம்பிள் வேலை என்று, அதுவும் ஒரு படிப்பு மாதிரி தான். தண்ணி எங்கால பாயணும், எந்த பக்கம் பாயணுமென்றெல்லாம் விஷயம் இருக்குது. எல்லாரும் பாத்தி கட்டையிலாம் அதுவும் ஒரு கலையும் படிப்பும் தான், அனுபவம் தேவை அதுக்கு. எல்லாம் என்ன
எல்லாம்
அனுபவம் இல்லாமல் செய்யலை ஒரு தொழிலை. பாருங்க என்ன மாதிரி கட்டினோம். நூல் அடித்து தான், அதுலேயும் ஒரு கணக்கு வழக்குகள் இருக்கு. நூல் அடித்து நேராக பார்த்தா அழகாக இருக்கும் பயிர்கள் முளைச்சி வரைக்கும். அதில் தான் இவர்கள் எங்களை செய்து வர்றீங்க. இவை இல்லாட்டியும் விவசாயம் இல்லை. முக்கியமாக மெயினான ஆக்கா என்ன
நாங்கள் செய்ததான் நீங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் வாங்கி நீங்கள் பயிர் வந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம்.
எல்லாரும் சேர்ந்து உழைச்சா தான் பயிர் நல்லா இருக்கும். அதோட எங்களுக்கு முக்கியமானவர்கள் இவர்கள். இனி பெண்கள் வருவினம் இவங்க நடுகைக்கு.
அதை பிறகு காட்டுறோம்.
அது அப்புறம் அடுத்தது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் இதை உழுது எல்லாரும் அருகுகள் இருந்தது, அருகு புல்லை பொறுக்குவோம்ண்டா அது அருகு மண்ணுக்கு பசலை என்று சொன்னபடியே அப்படியே பொறுக்க ஆகட்டும். கொஞ்சம் பொறுக்கி அதில் எரிச்சிருக்கிறோம். மண்ணுக்கு பசலை, அது மண் இயற்கையாகவே எல்லாத்தையும் சரிப்படுத்தி நாங்கள்லாம் மனுஷர்தான் பிளவுடுறோம். ஏன்னா மண் பிளவிடாத இருக்கா.
ம் நம்பி தான் இது போய் மண்ணை நம்பி தான் பொண்ணாகிறோம்.
ஓ
ஆ
விவசாயத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ 20 வருஷம் அனுபவம்ண்டா என்ன மாதிரி விவசாயத்தில் எவ்வளோ நீங்கள் செய்து கொண்டு வாரியல், என்ன லாபங்கள் இருக்கோ அதில் சந்தோஷங்கள் இருக்கோ?
லாபம் எங்களுக்கு இந்த தோட்டம் பண்ணுறது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது.
ம்
ஏன்னு சொன்னால் நாங்கள் அதை செய்து கொடுத்தா அவையிட்ட நாங்களும் காசை வாங்குவோம், அது நல்லா இருக்குங்க.
ம்
அப்போ அதில் நாங்களுக்கு எங்களும் தொழிலாக போகுது. இதுதான் எங்களோட தொழில். இப்போ இது இல்லாட்டி நாங்கள் வாழ இயலாது. இதுதான் தொழில். நாங்கள் இதை வச்சு நாங்களும் நல்லா இருப்போம், அவையும் நல்லா இருப்போம்.
ஆ
அவை நல்லா இருந்தால் தான் நாங்கள்
உங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் கதை.
கதை நீங்கள் கொஞ்சம் ஐயா, இப்போ நீங்கள் ஒரு 40 வருஷ அனுபவத்தில் என்ன மாதிரி இப்போ தோட்ட செய்கையாளரும் உங்களை நீங்களும் அவைக்கு உதவி செய்கிற அவையும் உங்களை நம்பித்தான் இருக்கணும். அப்போ அதை பற்றி சொல்லுங்கள். தோட்டத்தில் என்ன மாதிரி விவசாயம் நல்ல தொழிலோ இல்லை என்ன மாதிரி?
நல்ல தொழில், எங்களுக்கு ஒரு சுதந்திரமான தொழில் இது.
ஆ ஆ
என்றால் மேசன் வேலையை போனால் கொஞ்சம் கம்பேடு அதை எடு நிற்க கிக்க கூடாங்க.
ஆ
இது நாங்கள் கட்டுவோம், சிலர் இருந்துட்டு பேருந்து வந்து செய்வோம். யார் இருக்கிற எங்கள் சொந்த தொழில் மாதிரி செய்தோடு போவோம்.
ஆ ஆமாம். மற்ற நீங்கள் இப்போ வைக்கிற பயிர்கள் எவ்வளோ உங்களோட 40 வருட அனுபவத்தில் என்ன மாதிரி பயிர்கள் விளைச்சல்கள் அதெல்லாம் பிரச்சனை இல்லை தான்.
ஓ நாங்கள் சில
ஓரளவு கொம்மந்தரையில் விவசாயம் கை கொடுக்குது.
மழையில் சில நேரம் கூடுதலாக பெஞ்சால் அவையில் அழிய போகுது. அவையில் இந்த பயிர்கள் போனால் அவையில் நல்லா இருந்தால் தான் நாங்கள் கொஞ்சம் உழைக்கலாம் கொள்ளலாம்.
ஆ ஆ மழை பெய்தா உங்களுக்கும் ஒரு கவலை வருமா?
எங்களுக்கு ஒரு கவலை தான். சில மழை தொடர்ந்து நின்றால் கொஞ்சம் அவையில் இந்த சில முதலெல்லாம் போனால் ஒன்றும் செய்யலை. அவையில் நாங்களும் வேலை இல்லாதவர்கள் கஷ்டம்தான்.
ஆ
அவை நல்லா இருந்தால் மண் கொட்டில் உண்டை தூக்கும் அளவும் அவைக்கும் பயம்.
ஆ
கொண்டை தூக்கி கொட்டில் போய் போனால் தான் அவைக்கும் மண்ணை நம்பலாம்.
ஆ மண்ணையும் இயற்கையும் நாங்கள் நம்பணும்.
நம்பலாம்.
ஆனால் அதுகளுக்கு நாங்கள் நன்மை செய்தால் தான் அவையும் எங்களுக்கு நன்மை செய்யும்.
அதான் அதே முதல் அதை தான் நல்லா இருக்கும். அது நல்லா இருந்தால் சில வேலை வெட்டி இல்லாங்க இல்லாட்டியும் சில நேரம் சரி என் வீட்டை வரையில் வா ரெண்டு சில நேரம் அது சந்தோஷமாக திருப்பினேன் மேலும் இதை கொண்டு போய் வைக்கிறேன்.
ஆ ஆ
அதான் எங்கள் இந்த கொள்கை.
ஆ அது விவசாயிகளும் எல்லாரும் ஒற்றுமையாக தானே செயற்படுறோம்.
அதான். ஓ ஓ.
ஒரு கூட்டு தொழில் தானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.